அப்படியே தெரிகிற மாதிரி. ஆ அப்படியே நான் கலக்கிறது தெரிகிற மாதிரி சொல்லு.
ஆ
நாலு கேன் தானே ஊற்றிருக்க?
நாலு.
நாலு லிட்ரு. சரி.
நீங்கள் அங்கிட்டு வாமா.
நாலு லிட்டருன்னா கொஞ்சம் சரியாக இருக்கான்னு வருது.
ஆ ஆ ரெண்டு ரெண்டு ஊற்றணும். ஒன்று
தெரியுதாடா?
ம்.
ரெண்டு. ம்
ம். இன்னும் இம்புட்டு இருக்குது.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
ஆமாம், கொஞ்சம் தான் இருக்குது.
ம் ஒன்று.
இதுலேயும் ரெண்டு தானே?
ஆமாம், அது ரெண்டு.
ஆமாம், அந்த பொடி மட்டும்.
ஆமாம், எட்டு லிட்ரு இருந்தால் நாலு ஊற்றுவேன்.
ஆ
அது மூடுங்க.
கொண்டாங்க.
ம் அந்த மூடு.
இந்த முடியா?
ம் அந்த அதை கையில் பிடிங்க அப்படியே. ம் அப்படியே இருக்கட்டும், இருக்கட்டும், விடுங்க இருங்க, பரவாயில்ல, இருக்கட்டுங்க.
அது என்னத்த சாயுது? ஆ
ம் அந்த கையில் அப்படியே அப்படியே கையில் அப்படியே ஆ அவ்வளோ அப்படியே வைங்க.
பெரிய ஓசியும் பைப்பையும் தூக்கிட்டு வர சொல்லு. பெண்டு பைப்பு எடுத்து வர சொல்லு.
ஓசை எடுத்துட்டு வாப்பா.
அது ம் அப்படியே கையில் இருக்க கொட்டுங்க. அப்போ
அதுக்குள்ளேயே கொட்டுங்க போதும்.
ஒன்று.
ஆமாம், இன்னும் சரியாக வரும் சார்.
ம் ம் இன்னும் கொஞ்சம் போதும்.
ம்.
ம் பாருங்க.
இது ஒரு டானிக்கா மாதிரி.
ம் இது மண்ணோட மலட்டுத்தன்மையை மாற்றுங்க.
ஆ ஆ ஆ
ம் மண்ணுக்கு இந்த இன்ஃப்ராடெல் இது இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது மண்ணுடைய மலட்டுத்தன்மை, உயிர் இருக்காது மண்ணுக்கெல்லாம்.
ஆ
இது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த்தனாக கொடுக்கும்.
ஆ இந்த ஒரு இது மரங்க தான் இருக்கு.
ஆமாம். ஆ
தென்னை மரமா என்ன மரம்?
அது
இது ஒரு மரத்தை போட்டுருச்சுக்கா.
ம் ஆமாம்.
இந்த மரம் எப்படி இருந்தா இருக்கு.
மரத்துக்கெல்லாம் இந்த மாதிரி லிக்விட் தான் ஊற்றணும். இப்போ சின்ன வெங்காயம் போடுறீங்க, அதை போடுறீங்கனாக்க கிரானுவல்ஸ் உரம் மாதிரி இருக்குது. அதை ம வயல் மண்ணில் கலந்து போடணும்.
ம்.
ம்
இந்த எலுமிச்சை கண்டுக்கெல்லாம் லேசு லேசாக ஊற்றலாமா சார்?
ம் எங்கே இருக்குது?
ஆ இந்தா இருக்கா, இந்தா இந்தாலா
எங்கே இருக்குது எலுமிச்சங்கன்று?
இந்தா.
வெட்டில
இது எலுமிச்சங்கன்றுக்கு தான் நான் ரிசல்ட் எடுத்தேன்.
எலுமிச்சங்கண்டுக்கு தானா?
ம் எலுமிச்சங்கன்றுக்கு தான் ரிசல்ட் எடுத்தேன் நான். எடுத்து கொடுத்து. ம்
ஆ.
ம்.